Welcome to R S K NEET Academy. நமக்கு neet ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கீ வந்து என்னென்ன விட்டுருக்காங்க. நீங்கள் எல்லோருமே neet எழுதிய மாணவர்கள் அதை கண்டிப்பாக செக் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் வந்து என்னென்னா நல்ல ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. சில பேர் வந்து ரிப்பீட்டர் போடலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருப்பீங்க. இப்போ நம்ம RSK neet அகாடமியில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் அவங்க வந்து என்ன நிறைய பேர் எங்ககிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது சிக்ஸ்த் டு டுவெல்த்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸு, தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கோர்ஸ் ஃபீஸ் அப்படிங்கிறது ஜஸ்ட்டு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மட்டும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் ஒன் இயர்க்கு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தோன்னா இது கம்ப்ளீட்டாக கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்கள் வந்துன்னா பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். ப்ளஸ் மெட்டீரியல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் தௌசண்ட் வரும். ஒட்டு மொத்தமாகவே நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தான் நமக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம இது பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் ஜூன் சிக்ஸ்த் அன்னைக்கு நமக்கு கிளாஸ் வந்து என்ன ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு அட்மிஷன் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து என்ன எல்லோரும் அட்மிஷன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தோன்னா தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தனித்தனி செக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு எப்படி கிளாஸ் பண்ணுறோன்னா, இங்கிலீஷ் மீடியத்துக்கு என்ன குவாலிட்டியில் என்ன ஸ்டாண்டர்டில் நம்ம கிளாஸஸ் பண்ணுறோமோ அதே குவாலிட்டி அதே ஸ்டாண்டர்டில் தமிழ் மீடியத்துக்கு பண்ணுறோம். சரி சரி இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, என்சிஆர்டியில் line by line வந்து என்ன நமக்கு அது எப்படியெல்லாம் கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கோச்சிங் ஏற்கனவே நம்ம RSK neet அகாடமியில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும். சரியா? அதே இதுதான் நம்ம தமிழ் மீடியத்துக்கு பண்ணுறோம். நமக்கு வந்து என்ன நிறைய இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஒரு கொஷின் பேப்பர் ஒரு கோச்சிங், அதே மாதிரி தமிழ் மீடியத்துக்கு இருக்கக்கூடிய மெட்டீரியலை வச்சு கோச்சிங் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்னா, இங்கிலீஷ் மீடியம்க்கு என்ன ஸ்டாண்டர்டில் என்ன குவாலிட்டியில் நம்ம கொடுக்குறோமோ அதே குவாலிட்டி அதே ஸ்டாண்டர்டில் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம பண்ணுறோம். ஓகே சார், நம்ம வந்து என்ன தமிழ் மீடியத்தில் நமக்கு கொஷின் பேப்பர் தரோம் அப்படின்னா தமிழில் மட்டும்தான் தருவோமான்னு பார்த்தோன்னா தமிழில் மட்டும் இல்லை, அது போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து என்னென்னா இங்கிலீஷ் மீடியமில் இருக்கும்போது நீங்கள் தமிழ் கொஷின் பேப்பர் வந்து பார்த்தோன்னா இங்கிலீஷ்லேயும் நீங்கள் கம்பேர் பண்ணி நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்தது டே ஸ்காலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டில் RSK neet academy ஆஃபீஸில் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. எங்கே சார் RSK neet academy இருக்குன்னா உங்கள் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் எம்பையர் ஆர்கேட் இந்த பில்டிங்கில் தான் நம்ம வந்து என்ன கிளாஸஸ் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்தோம்னா தமிழ் மீடியம்க்கு தனி செக்ஷன், இங்கிலீஷ் மீடியம்க்கு தனி செக்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து நமக்கு ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்ம நெக்ஸ்ட்டு எங்கன்னா நியர்பை ஸ்கூலில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்தோன்னா நமக்கு morning five o'clock wake up ஆனதுலேருந்து night ten thirty வரைக்கும் நமக்கு ஃபுல்லி எங்கேஜாக ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. நமக்கு வருஷத்தில் ரெண்டே லீவு தான் நம்ம கொடுக்குறோம். ஒன்று வந்து என்ன பொங்கல் ஹாலிடேஸ், இன்னொன்று வந்து என்ன தீபாவளி ஹாலிடேஸ். இந்த ரெண்டே லீவு தான். இதுலேயும் பார்த்தோன்னா பாய்ஸ்க்கு தனி வார்டன், கேர்ள்ஸ்க்கு தனி வார்டன்.
இந்த மாதிரி கொடுத்துட்டு அவங்களுக்கு குவாலிட்டியான ஃபுட்டு, அதே மாதிரி twenty four seven security service, twenty four seven C C T V camera, நியர்பையில் hostels, இந்த மாதிரி எல்லா சகல வசதிகளுமே இருக்கிற மாதிரி தான் நம்ம ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறத நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ வந்து என்னென்னா தமிழ் மாணவர்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா நாற்பதாயிரம் கொஷின்ஸ்க்கு மேலே வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய கோச்சிங் கொடுக்குறோம். அப்போ வந்து என்ன பசங்களுக்கு வந்து என்ன எப்படியெல்லாம் கொஷின்ஸ் வருமோ அப்படிங்கிற பயம் இல்லாமல் என்சிஆர்டிலேருந்து எப்படியெல்லாம் கொஷின்ஸ் கேட்கலாம், இதை கம்ப்ளீட்டாக தமிழில் நம்ம வந்து என்ன நம்ம கொடுக்குறோம். இப்போ ஒவ்வொரு டெஸ்ட்டு முடிஞ்சதும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த டெஸ்ட்டில் பசங்க வந்து என்ன என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்க அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன், டவுட் கிளாரிஃபிகேஷன் கிளாஸஸ் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். இதில் என்னெல்லாம் டைப் ஆஃப் கிளாஸஸ், என்னென்ன டைப் ஆஃப் டெஸ்ட் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா முதல் நாள் என்ன நம்ம டீச் பண்ணுறோம். இப்போ ஒரு நாளைக்கு one and half hours physics, chemistry, botany, zoology, ஒரு நாளைக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் கிளாஸஸ் போகும். இதில் எல்லா சப்ஜெக்ட்டுமே கவர் ஆகிடும். முதல் நாள் என்ன டீச் பண்ணுறோமோ நெக்ஸ்ட் டே வந்து என்ன அதில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்தும் பத்து பத்து கொஷின் நமக்கு கேட்போம். ஓகேவா? அப்போ இது வந்து என்ன டெய்லி டெஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது வீக்லி டெஸ்ட். ஒரு வீக் ஃபுல்லாகவே டீச் பண்ணதை நம்ம அந்த வீக்கில் வந்து என்ன வீக்கெண்டில் நம்ம ஒரு டெஸ்ட்டாக வைப்போம். இது வீக்லி டெஸ்ட்டு. அதுக்கடுத்து எம்ஆர்டி டெஸ்ட் அப்படின்னு வைக்கிறோம். அது என்ன சார் எம்ஆர்டி டெஸ்ட் அப்படின்னா மந்த்லி ரிவிஷன் டெஸ்ட்டு. சரியா? ஒவ்வொரு மந்த்தும் டோட்டலாக என்ன டீச் பண்ணமோ அதை வந்து என்னென்னா நம்ம ரிவிஷனாக நம்ம மந்த்லி ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறோம். அதுக்கு அடுத்தது எல்எம்ஆர் அப்படின்னு ஒரு டெஸ்ட் வைக்கிறோம். எல்எம்ஆர் அப்படிங்கிறது வந்து என்னென்னா லாஸ்ட் மினிட் ரிவிஷன் டெஸ்ட்டு. சரியா? லாஸ்ட் மினிட் கம்ப்ளீட்டாக சிலபஸ் முடிச்சிடறோம். கம்ப்ளீட்டாக சிலபஸ் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து என்னென்னா அவங்களுக்கு revision, last minute revision test அது வைக்கிறோம். அதுக்கடுத்து twenty five percent test. Twenty five percent டெஸ்ட்னா ஒவ்வொரு சிலபஸில் ஒவ்வொரு ஃபிசிக்ஸ்னால் ஃபிசிக்ஸில் first volume, eleventh first volume மட்டும் ஒரு டெஸ்ட்டு, அது வந்து என்ன ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட். அதுக்கு அடுத்தது டுவெல்த் லெவன்த்தில் செகண்ட் வால்யூம் அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட். இப்படி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டெஸ்ட் வைக்கிறோம். அதுக்கடுத்து ஃபிஃப்டி பர்சன்ட் டெஸ்ட் வைக்கிறோம். அதுக்கு அடுத்தது மார்க் டெஸ்ட் அப்படிங்கிறது எல்லா டெஸ்ட்டுமே நமக்கு வைக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாவே எல்லா டைப் ஆஃப் கொஷின்ஸுமே நீங்கள் கவர் பண்ண மாதிரி ஆகிடும். சரியா? இதில் நீங்கள் Physics அண்ட் Chemistry வந்து பார்த்தோம்னா எக்ஸலண்ட் எக்ஸ்பர்ட் ஃபேக்கல்ட்டிஸ் வச்சுட்டு நம்ம கிளாஸஸ் பண்ணுறோம். இப்போ வெவ்வேறு இன்ஸ்டியூட்டில் போயிட்டு ஒரு நேமுக்காக போயிட்டு சேர்ந்துட்டு அவங்கள ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்ட்டு எங்கே Physics பெஸ்ட்டாக இருக்குது, எங்கே Chemistry பெஸ்ட்டாக இருக்குன்னு சூஸ் பண்ணும்போது நம்ம R S K neet academy தேடி வரீங்க. அப்போ வந்து என்ன இங்கே எதனால் வரோம், நமக்கு இங்கே Physics Chemistry வந்து பெஸ்ட்டாக இருக்கிறதுனால தான் நம்ம வரோம். அது இல்லாமல் biology வந்து என்ன எப்படி நம்ம கிளாஸஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா என்சிஆர்டியில் line by line நம்ம வந்து என்ன ஏற்கனவே நம்மகிட்ட நம்ம இன்ஸ்டியூட்டில் படித்து டாக்டர்ஸ் ஆனவங்க எப்படியெல்லாம் படிக்கணும்னு அப்பப்போ வந்து என்னென்னா நமக்கு ஒரு மோட்டிவேஷனும் பண்ணுவாங்க, எப்படி படிக்கணுங்கிற ஒரு ஐடியா கொடுப்பாங்க. அந்த மாதிரியான செஷன்ஸும் நமக்கு இங்கே போயிட்டுருக்கு. இதில் கண்டிப்பாக நீங்கள் பயாலஜியில் three sixty out of three sixty நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும்.
அதுக்கு அடுத்தது டவுட் டாபிக் இருக்குது. சார் Physicsல வந்து ஒரு டாபிக் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை சார் அப்படின்னு கேட்டால் எந்த டாப்பிக்கில் உங்களுக்கு டவுட்டாக இருக்கோ அதை திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக நம்ம டீச் பண்ணுவோம். அப்போ வந்து என்ன இண்டிவிஜுவலாக உங்களுக்கு நிறைய கேர் கொடுப்போம். அப்போ வந்து என்னென்னா நமக்கு மாஸ் ஸ்ட்ரென்த் எடுத்துகிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து என்னென்னா எங்கள் இடத்துல எங்கள் இன்ஸ்டியூட்டில் இரநூத்தம்பது பேர் செலக்ட் ஆகிட்டாங்க, முந்நூற்றம்பது பேர் செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே எத்தனை பேர் படித்தாங்கன்னா ரெண்டாயிரம் பேர் படிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரம் பேர் படித்ததில் இரநூத்தம்பது பேர் செலக்ட் ஆகிறது அது ஒரு பெரிய சக்ஸஸே கிடையாது. இப்போ எங்கள் இன்ஸ்டியூட்டில் லாஸ்ட் இயர் வந்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும் எழுபத்தி ரெண்டு பேர் படிச்சிங்க. எழுபத்தி ரெண்டு பேர்த்தில் கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு மேலே நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ் ஜாயின் பண்ணுற அளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க. சரியா? அப்போ நம்மளோட சக்ஸஸ் ரேட் வந்து பார்த்தோம்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கும். இன்னொன்று நிறைய இன்ஸ்டியூட்டில் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் ஐஐடிஎன்ஸ் வச்சுட்டு கிளாஸஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் ஜென்ரலாகவே ஒரு கேள்வி கேட்குறேன், ஒரு ஐஐடி முடித்தவங்க இங்கே வந்து கிளாஸஸ் பண்ணுங்கிறது அவங்களுக்கு என்ன அவசியம்? அப்போ வந்து இது எல்லாமே ஒருத்தர் அந்த ஐஐடியிலேருந்து வந்து கிளாஸஸ் பண்ணுறாங்கங்கிற ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னா நீங்கள் அந்த கொஸ்டின்ஸ் பேரண்ட்ஸ் வந்து என்ன கேட்கணும், ஐஐடி முடித்தவங்களுக்கு இங்கே என்ன வேலை? சரிங்களா? அப்போ வந்து அந்த அந்த சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் ஃபேக்கல்ட்டிஸ் தான் நமக்கு வந்து என்னென்ன நமக்கு கிளாஸஸ் பண்ணணும். அவங்க பெஸ்ட்டாகவே பண்ணுவாங்க. நீங்கள் டுவெல்த்தில் வந்து என்ன ஸ்கோர் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நினச்சி பயப்பட தேவையில்லை. நம்மகிட்ட RSK neet academy யில் ஸ்கோர் கம்மியாக வந்து ஜாயின் பண்ணவங்களும் இங்கே நல்ல ஸ்கோர் எடுத்து நல்ல கவர்மெண்ட் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அறுபதுக்கு அதுக்கான ப்ரூஃப் வந்து என்ன நமக்கு நிறைய பேர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறீங்க, அதுவே இருக்குது. இப்போ நமக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தெல்லாம் நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா சேலம், தருமபுரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருநெல்வேலி, அரியலூர், பெரம்பலூர், தென்காசி, கரூர், ஊட்டி, திருப்பூர், திருப்பத்தூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், வெள்ளூர், அப்புறம் திருவள்ளூர், நம்ம சென்னை, பெங்களூர், தஞ்சாவூர், கடலூர், புதுக்கோட்டை, இந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்துமே நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து RSK neet academy யில் படிச்சுட்டு எல்லோருமே நல்ல கவர்மெண்ட் காலேஜஸில் இப்போ எம்பிபிஎஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் எம்பிபிஎஸ்க்கு ட்ரை பண்ணுற எல்லோருமே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் கண்டிப்பாக neet எக்ஸாம் எழுதணும்னா கண்டிப்பாக வந்து என்ன RSK neet academy வாங்க. இங்கே ரிப்பீட்டர் பேட்சுக்கான ஃபீஸ் வந்து என்ன ரொம்ப ரொம்ப கம்மி. ரீ ரிப்பீட்டர்ஸ்க்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃபீஸ் வந்து என்ன ரொம்ப கம்மியாகவே பண்ணியிருக்கோம். இப்போ வந்து என்னென்னா RSK neet academy எங்கே இருக்குன்னா சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் RSK neet academy இருக்குது. மேலும் அட்மிஷன் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா nine seven five zero double seven one triple five அப்படிங்கிற இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். All the best.